டுடே எபிசோடில் பொன்னியை வந்து சுந்தரம் ரொம்ப திட்டுறாரு. பாப்பாவை பார்த்து கூட உனக்கு கூப்பிட்டு வர தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. சிவானி வந்தா பொன்னியாத்த சொன்னது பாதி தான் உண்மை பாதி பொய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ பொன்னி தான் இவ்வளோ வேலுக்குமே நனைய வச்சு கூப்பிட்டு வந்தான்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. அப்போ சிவானி வந்து உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் தான் மழையில நனையணும்னு ஆசைப்பட்டேன், நான் தான் வாட்டர் பாட்டிலை தூக்கி வெளியில போட்டேன், அதை பொன்னியாத்தை எடுத்துட்டு வந்தாங்க, என்னை ஆட்டோ விட்டு இறங்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க, நான் தான் இறங்கி மழையில நனைஞ்சேன், அப்பயாச்சும் என்னை மழையில வீடியோ எடுப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆறாங்க. ஜெயா வந்து பொன்னியையும் சிவானியையும் ரூம்க்கு போக சொல்லி சொல்றாங்க. பவானி வந்து சிவானியை திட்டுறாங்க. உன்னால பொன்னி திட்டு வாங்கிட்டு இருந்தா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி வந்து பொன்னி கிட்ட சாரி கேக்குறாங்க. பொன்னிக்கு வந்து சுத்தமா முடியாம படுத்துடுறாங்க. ஜெயா வந்து நோட்டீஸ் பண்றாங்க, என்ன பொன்னி நம்ம வந்தது கூட கவனிக்காம படுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் தொட்டு பாக்குறாங்க. பார்த்தா காய்ச்சலா இருக்கு. டாக்டர் வர சொல்றாங்க. டாக்டர் வந்து யாருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சுந்தரமூர்த்தி, சந்திரசேகர் யாருக்கு என்னாச்சு அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஜெயா வந்து சொல்றாங்க பொன்னிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. சுந்தரமும் மூர்த்தியும் ஷாக் ஆறாங்க. டாக்டர் வந்து பொண்ணியை செக்அப் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன் டேப்லெட்லாம் கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை, இது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் சரியாயிடும்ன்றாங்க. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஜெயா வந்து நம்மளை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.